சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்க ஜனனிய இங்க சக்தி வந்து காப்பாத்தி ஜனனிய கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னதான் தேவசகாயம் தன்னோட உயிரை காப்பாத்தினாலும் ஆனாலும் இந்த பங்களால ஏதோ ஒரு மர்மம் மறைஞ்சிருக்க மாதிரியே என் மனசுக்குள்ள தோணுது. இந்த ஆள் எதுக்காக இப்போ நமக்கு பிளட் சாம்பிள் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோட ஜனனி அந்த தேவசகாயமை பார்க்க, ஆனாலும் இங்க தேவசகாயம் கொஞ்சம் கூட சந்தேகமே வராத அளவுக்கு, இங்க பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட பிளட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்ல, சீக்கிரமா நீ வீட்டுக்கும் போகலாம், இப்போ எதுக்கும் கவலைப்படாம நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து தேவசகாயம் போக, ஆனாலும் ஜனனிக்கு இங்க தேவசகாயத்தை பார்த்து ரொம்ப குழப்பத்தோடவும் ஒரு பக்கம் பயத்தோடவுமே படுத்துக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் இங்க விடிஞ்ச நேரம் அங்க இருந்த வேலைக்காரி வேக வேகமா ஜனனிக்கு எடுத்த பிளட் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு வந்து தேவசகாயம் கிட்ட, சார் அந்த பொண்ணோட பிளட் சாம்பிள் ரிப்போர்ட்டு நமக்கு கிடைச்சிருச்சு சார், அந்த பொண்ணு ரிப்போர்ட்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு அந்த லேப் ரிப்போர்ட்டர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த வேலைக்காரி சொன்னதை கேட்டதும் இங்க தேவசகாயம், ஓ வெரி குட், பரவாயில்ல, அந்த பொண்ணு ஜனனி நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கா, சரி இன்னைக்கு ராத்திரியே எல்லா ஏற்பாடையும் பண்ணணும், அவளோட ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் நான் ஒரு பெரிய பார்ட்டி கிட்ட ரேட் பேசி வச்சிருக்கேன், அவளுக்கு நாம செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயம் ஒரு துளி கூட காதுக்குள்ள போயிடக்கூடாது, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம தான் அவ இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி கிட்ட சொல்ல, ஓகே சார், எதுவும் நடக்காது, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வேலைக்காரி அங்க ஜனனிக்கு பாதுகாப்பாவே இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க தேவசகாயம் வீட்டை விட்டு வெளியே போன விஷயம் தெரிஞ்சு ஜனனி மறுபடியுமே அந்த தோட்டத்துல ஒரு பையன் நம்ம கிட்ட இங்க இருக்காதீங்க, இந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனானே, என்னவா இருக்கும்? ஆனா இந்த தேவசகாயம் சார் கிட்ட போன் கேட்டாலும் என்கிட்ட இல்ல, நான் தனிமையை தான் வாழ விரும்புறேன்னு அவர் வேற எதோ ஏதோ பேசிட்டு போறாரு. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க அந்த ஒரு சின்ன வீட்டுக்குள்ள போய் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம்னு போனாலும் அந்த ஆளு நம்மள விட மாட்றான். அப்போ இங்க ஏதோ மர்மம் தான் இருக்க மாதிரி இருக்கு. சரி, நாமளால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது தடையும் ஏதாவது தகவல் கிடைக்குதான்னு பார்ப்போம், நேத்து பார்த்த பையன் நம்ம கண்ணில் படுறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இங்க ஜனனி எப்பவும் போல தோட்டத்து பக்கம் வர அதே நேரம் அந்த பையன் வேக வேகமா வந்து, அக்கா அக்கா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்த நேத்து சொல்ல வந்தேன், ஆனா என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல, அந்த ஆளு சரியான பொல்லாதவன்க்கா, என்னை அடிச்சு வேற துரத்திட்டான், அவன் வர்றதுக்குள்ள உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்ல ஆரம்பிக்க, தம்பி ஒன்னதான் தம்பி நான் எதிர்பார்த்து வந்தேன். ஆமா, இந்த வீட்டுல அப்படி என்னதான் தம்பி நடக்குது? என்னமோ நீ இந்த வீட்டுல திருடிட்டதாவும் நீ வந்து தேவசகாயம் சார தப்பா பேசுறேன்னு அவர் சொல்லிட்டு போறாரு. என்ன தம்பி ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனி கேட்க, அக்கா ஆமாக்கா, உங்களை பார்க்கும்போது என் கூட பிறந்த அக்கா மாதிரி இருக்கு. இப்போதைக்கு என் அக்கா இல்லை, நீங்க என்னோட அக்கா மாதிரி இருக்கீங்க. அதனாலதான் உங்களை எப்படியாவது இங்க இருந்து உங்களை காப்பாத்தணும்னு நான் உங்ககிட்ட பேசுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொன்னதை கேட்டதும் ஜனனிக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னப்பா என்ன சொல்ல வர? அக்கா ஆமாக்கா, இந்த வீட்டுல வர பொண்ணுங்களை எல்லாம் கொலை பண்ணி அவங்களோட உடம்புல இருந்து ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் பண்றாங்க. அதனால தயவு செஞ்சு நீங்களும் இருக்காதீங்கக்கா. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனாலதான் என்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டி வச்சிருக்காங்க. இப்போ அந்த தோட்டக்காரனும் அந்த தேவசகாயம்க்கு உடந்தக்கா. இந்த வீட்டுல ஒரு பொம்பளை வேலை செய்யற பொம்பளை இருக்கே, அது கூட அந்த ஆளுக்கு உடந்ததான்க்கா. அதனாலதான் சொல்றேன், அவன் நல்லவன் வேஷம் போடுவான், ஆனா அவனை நம்பிக்கிட்டு நீங்க இங்க இருக்காதீங்க, எப்படியாவது போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேக வேகமா சொல்லிக்கிட்டு இருக்க அதே நேரம் அந்த தோட்டக்காரன் அங்க வந்துடுறான். உடனே அந்த தம்பியை பார்த்து கல்லை எறிஞ்சு அடிச்சு, டேய் உன்னை எத்தனை தடவை சொல்றேன் இங்க வந்து பேசாதேன்னு. அக்கா அக்கா நான் உங்ககிட்ட பேசுனதை எதுவும் காட்டிக்காதீங்க. அப்படி நீங்க காட்டிக்கிட்டீங்கன்னா உங்களை இன் இன்னைக்கே போட்டு தீர்த்து கட்டினாலும் கட்டிடுவானுங்க. எப்படியாவது ஏதாவது சமாளிச்சுக்கோங்க. ஆ அண்ணே சும்மா தானே இவங்க கிட்ட தண்ணி குடிக்கிறதுக்கு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி அங்க இருந்து எப்படியோ பேசி சமாளிச்சு தப்பிச்சுமே போயிடுறாரு. அந்த தம்பி சொல்லிட்டு போனது கேட்டதுல இருந்து எங்க ஜனனிக்கு ஒரு வித குழப்பத்தோட அப்படியே நடந்து மெதுவா வீட்டுக்குள்ளேயும் போக ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது, அந்த தேவசகாயம் சாரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்காரு. அந்த வேலைக்கார லேடிஸ் கூட நம்ம கிட்ட சொன்னாங்களே அவரு ரொம்ப நல்லவருன்னு. அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த பையன் இப்படி சொல்லணும்? அது மட்டும் இல்ல, என்னோட உயிரையும் காப்பாத்திருக்காரு. அவரு போய் எப்படி தப்பா நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி யோசிச்சுக்கிட்டு இருக்க அதே நேரம் எங்க வீட்டுக்குள்ள அந்த தேவசகாயமும் வர வந்த தேவசகாயம் நேரா ஜனனியோட ரூமுக்குள்ள வராரு. என்ன ஜனனி ஏதோ பலமா யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க, இல்ல சார், என்னோட ஹஸ்பண்ட் சக்தியோட ஞாபகமா இருக்கு, அவர்கிட்ட என்னால பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி கேட்க, நோனோ ஜனனி, இப்போதைக்கு பேச முடியாது, ஏன்னா என்கிட்டயும் மொபைல் இல்ல. அது மட்டும் இல்ல, நீ வெளி உலகத்துல யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணாலும் கண்டிப்பா அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி இங்க வந்து ஒன்னதான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு சரி பண்ணிட்டு அப்புறமா போலாம். ஏமா கொஞ்சம் போய் பால் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்ல மயக்க மருந்து கலந்து அந்த லேடிஸுமே எடுத்துக்கிட்டு வந்து எங்க ஜனனி கிட்ட கொடுக்க, இங்க பாரு ஜனனி, இந்த பாலை குடிச்சிட்டு நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, நாளைக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை கொடுத்துட்டு இங்க தேவசகாயம் வெளியே போக இங்க ஜனனிக்குமே ரொம்ப குழப்பமா இருக்கு. என்ன இது, இவர்கிட்ட நாம சக்தி கிட்ட பேசணும்னு எதனா கேட்டாலே நம்மளை வெளியே யார்கிட்டயும் பேச வேண்டாங்கிற அளவுக்கு நம்மளை மடக்கி விடுறாரு. இல்ல எனக்கு என்னமோ அந்த காலையில பையன் சொல்லிட்டு போனதுல இருந்து இவர் மேல கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இப்போ எதுக்காக இந்த பாலை நம்ம கிட்ட கொடுக்கணும்? வேண்டாம், இந்த பாலை குடிக்க வேண்டாம், ஆனா குடிச்ச மாதிரி நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை எடுத்துக்கிட்டு போய் அப்படியே ஜன்னல் வழியா கீழையும் ஊத்திட்டு இங்க வந்து அந்த டம்ளரை வச்சுட்டு அங்கேயே படுத்து தூங்குற மாதிரி ஒரு ஆக்ஷனும் பண்றாங்க. இன்னொரு பக்கம் கொஞ்ச நேரத்துல இங்க தேவசகாயம் அங்க ஹால்ல உக்காந்துகிட்டு இருக்க வேலைக்காரியுமே தன்னோட போனை எடுத்துக்கிட்டு வந்து வேக வேகமா அங்க இருந்த தேவசகாயம் கிட்ட கொடுக்கறாங்க. உடனே இங்க வேலைக்காரி கிட்ட, இங்க பாரு, அந்த ஜனனி கண்ணை முழிச்சிருக்காளான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வா, ஏன்னா நான் போன் வச்சிருக்க விஷயம் அவளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தேவசகாயம் சொன்னதை கேட்டதும் இங்க வேலைக்காரி மெதுவா அங்க ரூம்குள்ள போய் பார்க்க ஜனனி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து இங்க தேவசகாயம் கிட்ட சொல்ல உடனே இங்க போன் காலை அட்டன் பண்ணி தேவசகாயம் பேச ஆரம்பிக்கிறாரு. சொல்லுங்க மிஸ்டர் ஆதி குணசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க குணசேகரன் கிட்ட பேச ஆரம்பிக்க அங்க குணசேகரனும், என்ன தேவசகாயம், என்னமோ அந்த ஜனனிய நீங்க போட்டு தள்ளலையா? அதுக்காக தானே நான் அங்க இருந்து தப்பிச்சு வரும்போதே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு ஃபோன் பண்ணேன். நீங்களும் எனக்கு சரியான பொண்ணு தான் காட்டியிருக்கீங்கன்னு சொல்லி அவளை கூட்டிட்டு போய் அங்க அடைச்சு வச்சிருக்கீங்க. ஆனா இன்னமும் எதுக்காக கதையை முடிக்காம இருக்கீங்க? சீக்கிரமா முடிங்க, இல்லனா போலீஸுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் அங்க வந்துருவாங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன மாட்டி விட்டுட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆதி குணசேகரன் அங்க தேவசகாயம் கிட்ட பேச, மிஸ்டர் குணசேகரன், அதெல்லாம் நான் சரியான காரியத்தோட தான் முடிப்பேன். இப்போதான் எல்லா டெஸ்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு தேவை அந்த பொண்ணு செத்து போகணும், எனக்கு தேவை செத்து போற பொண்ணோட ஆர்கன்ஸ் முக்கியம். அதனாலதான் நான் பார்ட்டிங்களை வர சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அந்த பொண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்த பாலை குடி குடிக்க சொல்லி படுக்க வச்சிருக்கேன். கண்டிப்பா அவ தூங்கிட்டு இருப்பா. அதனாலதான் இப்போதைக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். என்னால ரொம்ப நேரம் பேச முடியாது. சரி சரி, காரியத்தை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். அது வரைக்கும் எனக்கு ஃபோன் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேவசகாயம் வைக்க, எப்படியோ எனக்கு அவ உயிரோட இங்க வரவே கூடாது, அது மட்டும் போதும், சீக்கிரமா காரியத்தை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஆதி குணசேகரனும் தேவசகாயம் கிட்ட வேணுமுனே அந்த ஜனனிய மாட்டி விட்டுட்டு போனையும் வச்சிடுறாரு. இங்க சந்தோஷத்தோட ஆதி குணசேகரன் இருக்க, இன்னொரு பக்கம் இங்க மறைஞ்சிருந்து ரூமுக்குள்ள இருந்து ஜனனி அங்க தேவசகாயம் ஆதி குணசேகரன் கிட்ட போன் பேசுற விஷயத்தையும் கேட்டுடுறாங்க.
அடப்பாவி, அப்போ போனை வச்சுக்கிட்டே என்கிட்ட இல்லைன்னு நீ நாடகத்தை நடத்தினியா? காலையில அந்த பையன் சொல்லிட்டு போன விஷயம் உண்மைதான் போல இருக்கு. என்ன கொலை பண்ணி என்னோட ஆர்கன்ஸை எடுத்து நீ விற்கிறதா இருக்கியா? இல்ல உன்கிட்ட நான் எப்படி மாட்டுறேன்னு நானும் பாத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரத்தோட மறுபடியுமே அங்க பெட்ல போய் படுக்க கொஞ்ச நேரத்துல ஐயா பார்ட்டிங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, நாலஞ்சு பேர் கார்ல வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி விஷயத்த சொன்னதை கேட்டதும் இங்க தேவசகாயம் சரி சரி அவங்க யாரும் இங்க வர வேண்டாம், எல்லாரையும் மேல இருக்க போர்ஷன்ல இருக்க ரூம்ல உட்கார சொல்லு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே வரேன்னு சொல்லு, அது வரைக்கும் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எப்படியாவது ஜனனிய நம்ம நினைச்ச காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியோட கிட்ட வந்து ஜனனிய எழுப்புற மாதிரி எழுப்புனாலும் இங்க ஜனனி தூங்குற மாதிரி நடிக்கவும் அங்க தேவசகாயம் நல்லா தூங்குறா, இத்தோட இவ கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கமா திரும்பி தன்னோட ட்ரேல இருந்து ஒரு மயக்க மருந்து ஊசியை எடுக்க அதே நேரம் இங்க தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த ஜனனி வேக வேகமா எழுந்து பக்கத்துல இருந்த ஏற்கனவே ஒளிச்சு மறைச்சு வச்சிருந்த ஒரு கம்பியை எடுத்து தேவசகாயமோட தலையிலேயே அடிச்சிடுறாங்க. தேவசகாயத்தை அடிச்ச ஜனனியோ வேக வேகமா வெளியே தப்பிச்சு ஓட இன்னொரு பக்கம் இத பார்த்த வேலைக்காரி இங்க ஜனனியோட ரூமுக்குள்ள வர அங்க தேவசகாயம் மயங்கி கிடக்கிறத பார்த்ததும் தண்ணியை தெளிச்சு எழுப்பி விட தேவசகாயம் எழுந்து, ஏய் அந்த பொண்ணு போறா, சீக்கிரமா புடிங்க, நம்மளோட அடியாட்கள்லாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த தேவசகாயம் ஜனனிய பின்னாடியே துரத்திக்கிட்டு போக ஜனனி ரொம்ப வேகமாவே கதவை திறந்துக்கிட்டு ஓடவும் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் துரத்துக்கிட்டு ஓடுன இங்க தேவசகாயம் வேக வேகமா கார்ல ஏறி உக்காந்து, டேய் சீக்கிரமா போங்கடா, எங்க இருக்காலும் தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வாங்க, அவ மட்டும் தப்பிச்சு போனானா கண்டிப்பா போலீஸ்ல எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவா, அதுக்கப்புறம் நம்மளோட வியாபாரத்தை கெடுத்துடுவா, சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு தேவசகாயம் தன்னோட அடியாட்கள் கிட்ட சொல்ல ரெண்டு மூணு கார் அங்க ஜனனியை நோக்கி தேடிக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் ஜனனி வேக வேகமா ஓடி போய் ஒரு வீட்டுல காம்பவுண்ட் ஏறி குதிச்சு அங்க உள்ள பதுங்கி இருக்க அதே சமயம் இங்க தேவசகாயமோ எவ்வளவு தேடினாலும் இந்த பொண்ணை நம்மளால கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோடவே மறுபடியும் தேடிக்கிட்டு இருக்க மெதுவா இங்க தேவசகாயம் கார் எடுத்துக்கிட்டு போன விஷயம் தெரிஞ்சு ஜனனி அந்த கதவை திறந்துக்கிட்டு வெளியே வராங்க. ஆனாலும் இங்க போன கார் திரும்ப வந்து ஜனனி ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும், டேய் அதோ இருக்காடா, அவளை சீக்கிரம் புடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுங்கடான்னு சொல்லிட்டு வேக வேகமா காரை எடுத்துக்கிட்டு அங்க ஜனனி கிட்ட போக ஜனனியோ வேக வேகமா ஓடி போய் எதிரில பைக்கை ஓட்டிக்கிட்டு வந்த சக்தியோட வண்டியில இடிச்சு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க.
ஒரு நிமிஷத்துல யார் வந்து இடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தி அப்படியே இறங்கி பார்க்க ஜனனி கீழே விழுந்திருக்கிறத பார்த்ததும் இங்க சக்திக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஜனனி, ஜனனி, நீ எப்படி இங்க ஜனனி, எழுந்துரு ஜனனி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தி ரொம்ப பதட்டத்தோட ஜனனியை எழுப்ப ஜனனியோ எழுந்து அங்க சக்தி தான் தான் கூட இருக்கிற விஷயம் தெரிஞ்சு சக்தியை அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறாங்க. ஜனனி என்னாச்சு ஜனனி, நீ எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனியை பார்த்து சக்தி கேட்க, சக்தி அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், சீக்கிரமா உன்னோட போனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க கொற்றவைக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நான் இந்த ஏரியால இருக்கேன், என்னை துரத்திக்கிட்டு ஒரு நாலஞ்சு கார் இங்க வருது, சீக்கிரமா நீங்க போலீஸை இங்க அனுப்புங்க அப்படிங்கிற விஷயத்த கொற்றவை கிட்ட சொல்லி இங்க ஜனனி போனை வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல துரத்திக்கிட்டு வந்த அங்க தேவசகாயம் ஜனனி சக்தி கூட நிக்கிறத பார்த்ததும், ஏய் நீ இங்கதான் இருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெளியே வேக வேகமா இறங்கி வந்த தேவசகாயம் வேக வேகமா அங்க ஜனனியோட கைய புடிச்சு இழுக்க உடனே இங்க ஜனனி அங்க கைய புடிச்சு தட்டி விட்டுட்டு, சக்தி நான் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு போய் ஒரு இடத்துல மறைஞ்சிருக்கும் போது அங்க அந்த ஆதி குணசேகரனோட அடியாட்கள் என்னை கடத்திக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. அங்க இருந்து தப்பிச்சு ஓடும்போதுதான் இவன் வந்து என்னை காப்பாத்தினான். இவன் நல்லவன் சொல்லி இவனை நம்பி நான் அந்த வீட்டுல இருந்தேன். ஆனா இவனோட சுயரூபம் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது. ஆமா சக்தி, இவன் வேற யாரும் கிடையாது, இவன் அந்த ஆதி குணசேகரனோட ஆளுதான். நான் தப்பிச்சு வந்த விஷயம் எப்படியோ குணசேகரனுக்கு தெரிஞ்சு இவன்கிட்ட போன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி என்னை கடத்த சொல்லி சொல்லியிருக்கான். அதனால இவனை என்னை கடத்திக்கிட்டு போய் இப்போ என்னோட உடம்புல இருக்க ஆர்கன்ஸ் எல்லாம் வெளியில வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு விற்கிறதுக்காக ஆளுங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கான். ஆமா, இவன் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் சக்தி. அதனாலதான் இவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வரும்போதுதான் கடவுளா பார்த்து உன்கிட்ட என்ன வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனி நடந்த எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருந்த தேவசகாயம், ஓ அப்போ தூங்கிட்டு இருக்க மாதிரி நடிச்சு நான் பேசின எல்லாத்தையும் ஒண்ணு விடாம கேட்டுட்டியா? இங்க பாரு, உன்னோட உயிரை நான் காப்பாத்திருக்கேன், அப்போ உன் உயிர் எனக்கு தானே, அதனால ஒழுங்கு மரியாதையா இங்க வந்துடு, இல்லனா உன் கூட சேர்த்து உன் புருஷனையும் போட்டு தள்ள வேண்டியது இருக்கும். டேய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா அவனை அடிச்சு போட்டுட்டு இவளை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தேவசகாயம் சொல்லிக்கிட்டு இருக்க இங்க சக்தியோ அந்த அடியாட்களையும் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் எவ்வளவோ அடிச்சாலும் அடியாட்களோ கையில கத்தி கடப்பாருன்னு வச்சிருக்கிறத பார்த்ததும் இங்க ஜனனி, சக்தி இதுக்கு மேல இவனுங்க கிட்ட நம்மளால போராட முடியாது, முதல்ல நாம இங்கிருந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை அழைச்சுக்கிட்டு ஜனனி வேக வேகமா ஓட ஆரம்பிக்க, அதே சமயம் அங்க கொற்றவை சொல்லி போலீசுமே கார்ல வந்து அங்க இறங்குறாங்க.